தற்பொழுது நாங்கள் யாழ் கோட்டை பகுதியை நின்று கொண்டிருக்கோம். தற்பொழுது கோட்டை பகுதியினுடைய நிர்வாக அதிகாரி செந்தூரன் அவர்கள் எங்களுக்கு கோட்டை பற்றி உங்களுக்காக அறிய தருவார். பொழுது
வணக்கம். நீங்கள் யூனிவர்சிட்டி மொரட்டுவையிலேருந்து வந்திருக்கிற என்று சொன்னீங்க. இந்த கோட்டையை பற்றி சில முக்கியமான அந்த காலப்பகுதியில் முக்கியமான இடம்பெற்ற சம்பவங்கள், அது சம்பந்தமான ஒரு விளக்கங்களை தர்றதுக்கு நான் இங்கே முன். எனக்கு இப்பயும் அது இப்போ நடந்த மாதிரி தான் இருக்குது. என்னென்னா இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், மற்ற இடங்கள்லாம் நீட்டாக இருக்குது. இந்த இடத்துல மட்டும் ஒரு கல் உடைஞ்சிருக்கு. ஏனென்று நீங்கள் கேட்கலாம். சிலவில் கல் வைக்காம மேசம் கட்டிட்டானான்னு நீங்கள் யோசிக்கலாம். நான் அதுக்கு உண்மையான ரீசன் வந்து என்னென்னா, எனக்கு இப்பயும் என்னென்னா 1627 நினைக்கிறேனோ, சாரி 1876ஆம் ஆண்டு, 876ஆம் ஆண்டு போர்த்துகீசர் அவர் பேர் வந்து சேர்பொன் ராமநாதன்.
1780 தானே கட்டினவங்க. சேர்வன் ராமநாதன்.
போர்த்துகீச படைகளுக்கு தலைமை தாங்கினவர் வந்து சேர்பொன் ராமநாதன். அப்போ அவர் தலைமை தாங்கிட்டு வந்து என்னென்னா, அவர் அந்த கோயிலுக்குள்ளே ஒளிஞ்சிருந்து இங்கே வந்து தனது பீரங்கிகளை அதில் பொருத்திட்டு இங்கேருந்து தாக்கினவர்.
அந்த நீங்க சொன்ன அந்த கோயில்
ஓ ஓ அந்த அந்த கோயில், அந்த கோயிலில் பீரங்கிகளை ஒரு என்னென்னா ஒரு தரப்பாளுகளை மறைச்சி வச்சுட்டு அதுக்கு முன்னால் பொம்மையில கட்டிட்டு இங்கே அடிச்சு கொண்டு வந்தவர் பீரங்கியால்.
அண்ணன் கோயில் இருக்கு அடுங்கண்ணே.
அப்போ ஒருத்தராலையும் கண்டுபிடிக்கலாம் போயிட்டு எங்கே பீரங்கி இருக்குண்டு. அப்போ உடனே
சேர்பன் ராமநாதன்,
சார் ஐசாக் நியூட்டன் என்ன கால் பண்ணி சொன்னார், இப்படி பீரங்கிகள் வந்து பீரங்கிய குண்டுகள் வந்து எங்கட கோட்டைக்குள்ள விழுது, எங்கிருந்து அடிக்கிறாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல, தயவு செய்து நீங்கள் களத்தில் வாங்க.
ஆப்பிள் படத்தை மேலே
உடனே நான் எனது ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு நான் உடனே களத்துக்கு வந்து உடனே பிடிச்சேன். இவர் இங்கே இருந்தால் அடிக்கிறார் பீரங்கிகள்.
நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உடனே என்னன்னா அந்த பீரங்கி வந்து குண்டு விழுந்த திசையையும் அது குண்டு போன ஆங்கிள்களையும் வச்சு நான் பிடிச்சிட்டேன்.
எதை வச்சு கண்டுபிடிச்சீங்களா?
இது வந்து என்ன எனக்கு கொஞ்சம் கணித அறிவு கூட, எரியத்தை பயன்படுத்தி நான் பிடிச்சேன்னா இவர் இங்கே இருந்தால் அடிக்கணும்னு நான் கொண்டு வந்து எங்களோட பீரங்கி அதில் இருந்த பீரங்கியை கலட்டி கொண்டு நான் தனியாக ஓடி வந்து நான் கலட்டி கொண்டு
எரியத்தை பயன்படுத்துவேன்.
தோல்
வந்து ஓ தோலில் வச்சுக்கொண்டு
அதான் இந்த உடைஞ்சி.
அந்த வைக்கக்குள்ள அந்த பேரை கிடைச்சது.
அந்த அவசரத்தில் கொண்டு வந்து வைக்கல தான் இந்த இடம் உடைஞ்சிருக்கு.
அண்ணன் இதுக்கு
இதை நோட் பண்ணுங்க.
இந்த இடம் அந்த அவசரத்தில் வைக்க உடைஞ்சது இடம்.
ஓகே,
அவசரத்தில் வச்சு ஒரே அடியில் அந்த சேர்பொன் ராவணா அந்த படையை நான் துரத்தி அடிச்சது.
அதான் அந்த துளையோதவி.
அதில் தான் இதில் எழுதி இருக்கு. இந்த பாருங்க, என் பேர் MTR
அதான் MTR.
இல்லை MJR
ஆஹா,
அது துரோகிகள் வந்து எழுத
சேக்ருவன்.
ராமநாதன் மாற்றி போட்டாங்க.
மாற்றி போட்டான்.
அது பிறகு பிற்காலத்தில் கைப்பற்றின துரோகிகள் அழிச்சிருப்பாங்க.